வணக்கம், நான் தேனி வைகை பொன் ஜெயகால. இப்போ இந்த ஒரு வழக்கறிஞர் வந்து அவர் என்ன நினச்சி பேசுகிறாருன்னு தெரில. அவங்க வெட்டினாங்க அதனால் இவங்க வெட்டினாங்க, இவங்க வெட்டினாங்க அதனால் அவங்க வெட்டினாங்க, என்ன அப்படி இப்படி இந்த அது இதுன்னு என்னத்தையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க நீங்கள். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நடந்துருச்சு, இனி போன உயிர் திரும்பி வரப்போகிறதில்ல. இனி வரும் காலங்களிலாவது மனிதனாக திருந்தி வாழ ஒரு வழியை பாருங்க. அது இல்லாமல் இந்த மாற்று சமுதாய இளைஞர்கள் ரொம்ப துணிச்சல் மிக்க மிக்கவர்கள். உண்மையிலே நான் சொல்கிறேன். இந்த தமிழ்நாடு அரசும் சரி, இந்த மற்ற மூத்த பத்திரிகையாளர்கள், இந்த அவங்க இவங்கெல்லாம் இந்த பேட்டி கொடுக்குறவங்கெல்லாம் பாட்டேன், ஒடுக்கப்பட்ட மக்கள், அடித்தட்டு மக்கள், அப்படி இப்படின்னு என்னென்னத்தையோ சொல்கிறீங்க. இன்னைக்கு தமிழகத்தில் எடுத்துக்கிட்டா மற்ற சமுதாயங்கள் பூரா வந்து இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்காங்க. அவங்க கமாண்டுகள்லாம் எடுத்து பாருங்க. நீங்கள் வாய்கிலேயே யூடியூப் சேனல்களில் பேட்டி கொடுக்குற ஒவ்வொரு பெரும்புள்ளிகளையும் சொல்கிறேன், சமூக நல்லிணக்கம் வேணும்ன்றது எங்கள் நோக்கம், அதை இது பண்ணுறது அவங்க நோக்கம். பச்சையாக போடுறாங்க, பச்சையாக கமாண்டில் போடுறேன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி. அவர் இந்த நாட்டுக்காக செய்த தியாகம் என்ன, அவர் இந்த நாட்டுக்காக என்னென்ன ஒரு முன்னேற்பாடுகளை சொல்லி அன்னைக்கே சொல்லியிருக்காரு. குடிக்கிற தண்ணியை நீ கோலையில வாங்கி குடிக்கிற காலங்கள் வரும், பறவைகள் வீடு கட்டி வாழ்வது போல் நீ ஒரு நாள் கூடு கட்டி வாழ்வது போல் நீயும் ஒரு நாள் கூடு கூடு கட்டி வாழ்வாயிட்டு நீங்க அப்பார்ட்மெண்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு மக்கள் அவங்கெல்லாம் ஞானிங்க. இந்த மாற்று சமுதாய இளைஞர்களுக்கு இந்த வேலையத்து போய் கமாண்ட் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கவங்களும் சொல்றேன், பசும்பொன் முத்துராமலிங்கெல்லாம் முத்துராமலிங்க தேவர்லாம் ஒரு பெரிய ஞானி. அவர் தேசிய தலைவர் என்பது ஒரு பக்கம், ஆனால் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தனது இரு கண்ணா போற்றி வாழ்ந்த மனிதன். அம்மனிதனை பேச பேச நான் இன்னும் சொல்றேன், தேசிய தலைவர் தெய்வீக திருமகனை நீங்கள் அவதூறாக வாட்ஸ்அப் தளங்களிலும் மற்ற இடங்களிலும் பொது இடங்களிலும் நீங்கள் பேச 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 அவர் வந்து கடவுளின் மறு உருவம். நீங்க எப்படி வேண்டாலும் நினைச்சிட்டு போங்க, எப்படி வேண்டாலும் பேசிட்டு போங்க. இந்த மாற்று சமுதாய மக்களுக்கு நான் சொல்றது ஏன்னா, அவரை நீங்க பேச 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 அதன் எதிர்வினை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு என்பதை நான் இந்த இடத்துல உங்களுக்கு நான் பகிரங்கமாக பதிவிடுறேன்.
ஏன்னா அவர் உயிரோடு இருக்கையிலே அவரை கடவுளா பார்த்தாங்க. என்ன நீங்க இன்னைக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு நாங்கள் அது இது அப்படின்றீங்க. என்ன முதன் முதல்ல ஆரம்பிச்சு விட்டது யாரு? தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு சூட்டு என்று நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கையை நாங்கள் முத முத நாங்கள் வைக்கிறோம். அந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் வைக்கிறோம். வச்ச உடனே மற்ற சமுதாயத்திலிருந்து எல்லாருமே எந்தெந்த தலைவர் இருக்காங்களோ அத்தனை பேர் எங்க பேரவை எங்க பேரவை எங்க பேரவைன்னு வாரீங்க. என்ன அப்ப நாங்கள் ஒரு பாதையில், அதாவது நாங்கள் ஒரு தே ஒரு பாதையில் ஒரு தேசிய தலைவரை, அவர் வந்து ஒரு ஜாதிக்கு தலைவர் இல்லை, ஒரு தேசிய தலைவர் தெய்வீக திருமகனை அவரின் புகழை பரப்புவதற்காக நாங்க ஒட்டுமொத்தமாக செயல்பட்டு இருக்கோம். நீங்க ஒரு ஜாதிய தலைவரை தூக்கி பிடித்து நீங்க ஒட்டுமொத்தமாக செயல்படணும்னு நினைச்சு நீங்க பண்றீங்க, பண்ணிட்டு போங்க. நாங்க அதை பத்தில ஒன்றும் சொல்ல வரல. இனி வரும் காலங்களிலாவது இனி வரும் காலங்களிலாவது இந்த விட்டு கொடுப்போம், ஒன்றுபடுவோம், கூடி வாழ்வோம் என்ற ஒரு சிந்தனையோட இனி வரும் காலம் இளைஞர்களுக்காவது அதை கற்றுக் கொடுத்துட்டு போங்க, கற்றுக் கொடுத்துட்டு போங்க. எல்லாருமே எல்லாத்தையுமே எல்லாருமே தரக்குறவாகவே பேசிக்கிட்டே இருந்தா இது வந்து ஒரு முடிவுக்கே வராது. இப்போ நாங்கள் வந்து உங்கள் மேலே பழிய சொல்ல, நீங்கள் வந்து எங்கள் மேலே பழிய சொல்ல, அது நல்லாவா இருக்கு? இன்னைக்கு எல்லாருமே ஒற்றுமையாக ஒரு இதாக போயிட்டு இருக்காங்க. இந்த இதில் வந்து இனி வந்து ஜாதி சமுதாயம் இதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து மாற்று சமுதாய மக்கள் யாராக இருந்தாலும் தனிச்சு நின்று ஒரு எம்எல்ஏ சீட் நீங்கள் வாங்கிட முடியுமா? இல்லை நாங்களே தனிச்சு நின்று ஒரு எம்எல்ஏ சீட் வாங்கிட முடியுமா? இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் பூராமே எங்க இருக்கு? யாரோ ஒருவர் ஆள்வதற்கு நீங்களும் நானும் சண்டை போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். முதல் அதை மனசுல வைங்க. ஏன்னா நான் தேவர்குல மக்களுக்கும் சொல்லிக்கிறதா தான், மாற்று சமுதாய மக்களுக்கும் சொல்லிக்கிறதா தான், பிற சாதி நட்பு சாதி பற்றோட வாழுங்க. ஏன்னா எந்த ஒரு தலைவர்களையுமே தேவையில்லாம அவதூறா பேசாதீங்க. உங்க எல்லாத்தையும் இருகாரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எந்த ஒரு தேசிய தலைவரையும் எந்த ஒரு மாற்று சமுதாய தலைவரையும் நீங்க தேவையில்லாம பேசுறத இதோட நுப்பாட்டிட்டு அவரவர் வாழ்க்கை, அவரவர் பிழப்பு, அவரவர் சமுதாய முன்னேற்றம், அவரவர் இதுக்கு பாருங்க. எல்லாரும் இந்த பூமியில் இன்னொரு முறை பிறக்க போவதில்லை. ஒரு தாய் மக்களாக இருந்து வாழ்ந்து விட்டு போறது ரொம்ப மேலு. இதுல மாற்று சமுதாயம் நம்ம சமுதாயம்ன்றதுல ஒண்ணுமே கிடையாது. என்ன நான் அப்படி பேசுறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது? நல்லா யோசிச்சு பாருங்க. இழப்புகள், உயிரிழப்புகள் தான் மிச்சம்.
இந்த மூன்றை ஆண்டுல கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கொலைகள் நடந்திருக்கு. இரு சமுதாயத்திலையும் மாத்தி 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 நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எங்க அந்த அவங்க குடும்பம் என்ன ஆகும், அவங்க பிள்ளைகள் என்ன ஆவாங்க, அந்த இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விளையாட்டா நடக்குது. கேட்டா சும்மா கொண்டான், சும்மா என்னமோ அந்த கோழி இதுகளை அறுத்து பார்த்தது மாதிரி நாங்கள் சும்மா பண்ணி பார்த்தோம்ன்ற மாதிரி பேசிட்டு வச்சுக்கிட்டு இனி வார காலங்களில் இது வந்து எடுபடாது. நான் அதை தான் சொல்ல வரேன். இனி வருங்காலங்களிலாவது பழைய பகைகளை மறந்து புதியதொரு தமிழகம் உருவாக்க எல்லாரும் ஒன்றுபட்டு அன்று எப்படி வெள்ளையனை எதிர்த்து அனைத்து தரப்பு மக்களும் பாடுபட்டார்களோ அதே போல் அவரவர் சுயசாதி பற்றோடு பிறசாதி நட்போடு வாழுங்கள். இது வேற ஒன்றும் இல்லை. நான் இதைத்தான் மாற்று சமுதாய மக்களுக்கிட்டையும் அனைத்து சமுதாய மக்களுக்கிட்டையும் என் நான் சார்ந்த தேவர் சமுதாய மக்கள்கிட்டையும் கேட்டுக்கிறேன். இதை எல்லாரும் கடைபிடிச்சு அவரவர் வாழ்க்கையை பாருங்க. யாரையும் யாரும் கமெண்ட் போடாதீங்க. எந்த தலைவரையும் யாரையும் தவறா சித்தரிச்சு நீங்க கமெண்ட் பண்ணாதீங்க. வாழ்க தேவர் புகழ், வாழ்க தேவர் புகழ், வளர்க தேவர் புகழ். ஜெய் ஹிந்த், ஜெய்.